கடந்த 2 மாத காலங்களாக நான் சேர்த்து வச்ச பாலாடையை இன்றைக்கி தாங்க நெய்யை காய்ச்சறதுக்கு டைம் கிடச்சிருக்குது. இதுக்கு நான் வந்து ஒரு பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு ஒரு தண்ணி எடுத்துக்கிறேன். அது வந்து சில் வாட்டராக இருக்கணும். என்கிட்ட சில் வாட்டரில் நல்லா ஐஸ் க்யூப் போட்டு ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். பாலாடையை இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் ஐஸ் கட்டி கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா இதை பிளெண்ட் பண்ணி எடுக்கணும். ஃபர்ஸ்ட் இது வந்து ஒரு மாவு மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் வரும். இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்திங்கன்னா அழகாக தண்ணி தனியாக இந்த மாதிரி வெண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துடும். இதை நம்ம எடுத்து வச்சிருந்த சில் வாட்டரில் ஆட் பண்ணிங்கன்னா பட்டர் மட்டும் மேலே அழகாக மிதந்து வரும். இந்த மாதிரி எக்ஸஸான தண்ணியெல்லாம் நல்லா புழிஞ்சு ஒரு பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கோங்க. எனக்கு வந்து ஒரு 3 டைம்ஸ் ரெடி பண்ணக்கப்புறம் இவ்வளோ பட்டர் கிடச்சிச்சு. இந்த பட்டரை வந்து நம்ம வந்து குக்கிங் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் நான் ஒரு பாக்ஸில் கொஞ்சமாக எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இதை ஒரு கடாயில் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அடுப்பில் வச்சு ஸ்லோவில் போட்டு நல்லா இது மெல்ட் ஆகி நல்லா கொதிக்க விட்டு நெய் காய்ச்சி எடுத்துகிட்டு இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் இதில் நீங்கள் கருவேப்பிலை இல்லை முருங்கைக்கீரை உங்ககிட்ட எது இருக்கோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ண சூப்பரான homemade ghee வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்ல சந்திக்கிறேன். பாய்.